ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீல குருதேவ், ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ சாப்டர் 4, ஸ்ரீ நாரதரின் தோற்றம். கதம் ஆலக்ஷிதக பௌரைர்க சம்பிராப்தக குருஜாங்கலான் உன்மத்த மூக ஜடவத் விசரன் கஜ சாஹ்வயே. டிரான்ஸ்லேஷன். பித்தனை போலவும் ஊமையாகவும் வளர்ச்சி குன்றியவரைப் போலவும் தோன்றிய வியாசதேவரின் புதல்வராகிய ஸ்ரீ சுகதேவர் குரு ஜாங்கல பிரதேசங்களில் சுற்றித் திரிந்த பின் ஹஸ்தினாபுர நகரத்தினுள், இப்போதுள்ள டெல்லி நகரம், பிரவேசித்த போது எந்த விதத்தில் மக்கள் அவரை அடையாளம் கண்டனர்? Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. தற்போதைய டெல்லி நகரம் முதன் முதலாக ஹஸ்தி என்னும் மன்னரால் நிறுவப்பட்டது என்பதால் முன்பு அது ஹஸ்தினாபுரம் என்று அறியப்பட்டது. சுகதேவ கோஸ்வாமி தமது பெற்றோரின் இல்லத்தை விட்டு வெளியேறிய பின்னர் ஒரு பித்தனைப் போல் சுற்றித் திரிந்தார். ஆகவே அவரது தெய்வீக நிலையை புரிந்து கொள்வது மக்களுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. எனவே விசாரிப்பதன் மூலமாகத்தான் முனிவர் ஒருவர் அடையாளம் கண்டுகொள்ளப்படுகிறார், அவரை பார்ப்பதால் அல்ல. சாது அல்லது சிறந்த முனிவர் ஒருவரிடமிருந்து கேட்டு அறிவதற்காகத்தான் ஒருவர் அவரை அணுக வேண்டும். அவரை வெறுமே பார்த்துவிட்டு வருவதற்காக அங்கு செல்லக்கூடாது. சாது ஒருவரின் வார்த்தைகளை கேட்பதற்கு ஒருவன் தயாராக இல்லையென்றால் அதனால் லாபமில்லை. சுகதேவ கோஸ்வாமி பகவானின் உன்னதமான லீலைகளை பற்றி பேசக்கூடிய ஒரு சாதுவாக இருந்தார். சாதாரண மக்களின் விருப்பங்களை அவர் திருப்திப்படுத்தவில்லை. ஸ்ரீமத் பாகவதத்தை பற்றி அவர் பேசிய போது அவர் யார் என்பது புரிந்தது. ஒரு மந்திரவாதியைப் போல ஜால வித்தைகளை செய்ய அவர் ஒருபோதும் முயற்சி செய்யவில்லை.
வெளித்தோற்றத்தில் அவர் ஒரு ஊமை பித்தனாகவும் வளர்ச்சி குன்றியவராகவும் காணப்பட்டார். ஆனால் உண்மையில் அவர்தான் மிகவும் முன்னேற்றமடைந்த ஆன்மீகியாவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ 4th chapter பதம் 6 பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. பதம் 7. கதம் வா பாண்டவேயஸ்ய ராஜர்ஷேர் முனினா சக சம்வாதக சமபூத்தாத யத்ரைஷா சாத்வதி ஸ்ருதிஹி. டிரான்ஸ்லேஷன். வேதங்களின் சாரமான உன்னதமான இந்த பாகவத சம்வாதம் மாமுனிவரான சுகருக்கும் பரீட்சித் மகாராஜனுக்கும் இடையில் எப்படி ஏற்பட்டது? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பாகவதம் இங்கு வேதங்களின் சாரம் என்று குறிப்பிடப்படுகிறது. அதிகாரமற்றவர்களால் சில சமயங்களில் கருதப்படுவதைப் போல இது ஒரு கற்பனை கதையல்ல. இது சுக சம்ஹிதா என்றும் அழைக்கப்படுகிறது. முக்தி பெற்ற மாமுனிவரான ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமியால் பேசப்பட்ட வேத மந்திரம் என்பது இதன் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ 4th chapter 7வது பதத்திற்கான பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 8. சகோ தோஹன மாத்திரம் ஹி கிருஹேஷு கிருஹமேதினாம் அவேக்ஷதே மகாபாகஸ் தீர்த்தி குர்வம் தத் ஆசிரமம். டிரான்ஸ்லேஷன். அவர், அதாவது சுகதேவ கோஸ்வாமி, பசு கறக்கப்படும் கால அளவுக்கு இல்லறவாசி ஒருவரின் வீட்டு வாயிலில் காத்திருக்கும் பழக்கம் உள்ளவராவார். இவ்வாறு அவர் செய்தது கூட அந்த வீட்டை புனிதப்படுத்துவதற்காகத்தான். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Sukadeva Goswami Parikshit மகாராஜனை சந்தித்து ஸ்ரீமத் பாகவதத்தை விளக்கினார். அவர் எந்த குடும்பஸ்தரின் வீட்டிலும் அரை மணி நேரத்துக்கு மேல், அதாவது பசு பால் கறக்கப்படும் கால அளவு அரை மணி நேரத்திற்கு மேல் இருக்கும் பழக்கம் இல்லாதவர் ஆவார். மேலும் பாக்கியசாலியான குடும்பஸ்தனிடம் இருந்து அவர் பிச்சையை மட்டுமே ஏற்று வந்தார். அதுகூட மங்களகரமான அவரது வருகையால் மட்டுமே அந்த வீட்டை புனிதப்படுத்துவதற்காகவே ஆகும். ஆகவே சுகதேவ கோஸ்வாமி உன்னதமான நிலையில் நிலை பெற்றுள்ள ஒரு சீரிய போதகர் ஆவார். துறவரத்தை மேற்கொண்டு பகவத் செய்தியை பிரச்சாரம் செய்வதற்காக தங்களை அர்ப்பணித்து கொண்டவர்கள் இல்லறவாசிகளுக்கு வேத ஞானத்தை அளிப்பதைத் தவிர அவர்களிடம் தங்களுக்கு வேறு வேலையில்லை என்பதை சுகதேவ கோஸ்வாமியின் செயல்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பஸ்தனிடம் இருந்து அவ்வாறு யாசிப்பது அவனுடைய வீட்டை புனிதப்படுத்தும் நோக்கத்திற்காக மட்டுமே இருக்க வேண்டும். சந்நியாசி ஒருவர் குடும்பஸ்தனின் பௌதீக உடைமைகளில் மயங்கி அவனுக்கு கீழ்ப்படிந்து விடக்கூடாது. வாழ்வின் துறவு நிலையில் இருப்பவருக்கு விஷம் குடித்து தற்கொலை செய்து கொள்வதை விட இது அதிக ஆபத்தானதாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ சாப்டர் 4 ஸ்ரீ நாரதரின் தோற்றம் என்ற தலைப்பில் பதம் 8ற்கான பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.